என்னது இது, கதவு திறந்திருக்கு? யாரு திறந்திருப்பா? இங்க வேற யாரையுமே காணோம். யாரு கதவை திறந்து போட்டிருப்பா? யாரையுமே காணோம், ஆனா கதவு மட்டும் திறந்திருக்கு. அப்படின்னா யாரு கதவை திறந்திருப்பா? யாரும் இல்ல. பேசாம நம்ம போய் படுத்து தூங்கிருவோம்.
என்ன என்னாச்சு?
ஏங்க இப்படியா பிசாசு மாதிரி பின்னாடி வந்து நிப்பீங்க? நான் பயந்தே போயிட்டேன் தெரியுமா?
ஏய், இந்த நேரத்துல நீங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
யாரோ கதவு திறந்து போட்டாங்கன்னு நான் பார்க்க வந்தேன். ஆமா, நீங்க எங்க போயிட்டு வரீங்க?
நான் ஸ்டேஷனுக்கு போய் துர்காவை பார்த்து பேசிட்டு வரேன். காரை நிறுத்திட்டு வந்தேன். நீ யாரையோ தேடிட்டு போன மாதிரி இருந்துச்சு, அதான் நான் உன் பின்னாடியே வந்தேன்.
நீங்க இப்பதான் வரீங்கன்னா அப்போ யாரு கதவை திறந்தா?
இங்க பாரு, நான் வர நேரமாகும், சோ கதவை திறந்து வைன்னு கௌரி கிட்ட நான் தான் சொன்னேன். அவ தான் திறந்து வச்சிருப்பா. அதுல என்ன உனக்கு இப்ப?
அப்படியா?
ஏய், என்ன யோசிக்கிற? வா உள்ள போலாம், வா. ஏய், என்ன பார்த்துட்டு இருக்க? வா.
போங்க.